மாப்பிள்ளை வீடுனா பேரு ஒண்ணு வாங்க வழியில டியா. வா ஹமீதா எங்கடி போனா? ஒரு சோத்தையும் காணோம், ஒன்னையும் காணோம், நேரம் காணாதா? சோறு தர வேண்டியதானே? பௌத்தி சோறு எல்லா இடத்துக்கும் கொடுத்துக்கிட்டீங்களாலும் இங்க மாப்பிள்ளை வீட்டுக்கு தந்துட்டு போக மாட்டாள்ல. ஹமீதா எங்க போனா? இங்க வா. மச்சி என்ன காட்டு கத்து கத்திட்டு கிடக்குறியா? அவ கத்தாம பேசி ஓடி. அடியா மாப்பிள்ளை வீடு தான் பேரு, எல்லாரும் முதல்ல மாப்பிள்ளை வீட்டுக்கு தான் பௌத்தி சோறு தந்துட்டு போவாளுவோ. சோறையும் காணோம், ஒன்னையும் காணோம், என் மாவு பசியில கிடக்குற. என்ன என்ன நினைச்சிட்டு இருக்கியா? சோறு கொண்டு வந்து தந்துட்டால அடுப்பங்கள்ல பார்க்க மாட்டீங்களா? சொல்லி தொலைய மாட்டியா? எனக்கு என்ன தெரியும்? எத்தனை கொண்டு வந்தாலும், எத்தனை வாளி தந்தாலும்? 45 வாளி தந்துக்கிறா. 45 வாளியா? அது எந்த மூளைக்கு காணும்? நானும் அப்ப என் மவ கல்யாணத்துல 100 வாளி கொடுத்தேன். ஏன் 50 வாளி கூட தரமாட்டாலாமா? அது 45 வாளி, கூட 10 வாளி கேள அவள்கிட்ட கேளு. போனை போட்டு சாதி வேற கேட்டுட்டீங்க. என்ன சோறு கொடுத்துருவேன்னு சொன்னீல, சத்தத்தையே காணமேண்டு. எல்லா வீட்டும் கொடுத்து விட்டுட்டு இருக்கிறேன். இப்போ உங்க வீட்டுக்கு கூட தரத்துக்கு தான் மாமன்ட்ட கொடுத்து விட்டேன். அவன் தான் அங்கே போய்ப்பா, நீ இங்கே வந்துட்டியோ? சரியா. வாளி நிறைய இருக்குதா? இது போதும் மச்சி. அடியா கல்யாண லிஸ்ட் குடல் மாதிரி நீண்டுகிட்டு இருக்குது, வாளி மட்டும் மூக்கு பை மாதிரி தந்தா என்னன்னு காணும். எல்லாத்துக்கும் கொடுத்து விட வேணாமா? லிஸ்ட் ரொம்ப அழகுதான். கேளு, 10 வாளி போனை போட்டு கேளு இப்போ. சரி இந்த கேட்குறாங்க. இந்த மனசு ரொம்ப தொரட்டு பண்றோமா. மாமி இந்தாங்க பவுத்தி சோறு.
என்னம்மா இது மாமி வச்சுங்க? இவ்வளோ லேட்டாக சோறு கொண்டு வரியா? வீட்டில் சோத்தை ஆக்கிடுவான், இப்போ வந்து கொண்டு வரியா? என்ன மிச்சம் கிடந்த சோத்தை கொண்டு வந்து தரலான்னு வந்தீங்களா? மருமக்காய் அங்கே தானே இருக்கிறா, சொல்லி தொலைய மாட்டாவா? மாமி இருக்கிற அப்படி எந்த அக்கறையும் இல்லை. வயசானது பசியில கிடப்பாளேன்னு ஒன்றும் கிடையாது. எங்கடா கிடந்த மிச்ச சோத்தை அள்ளிட்டு வந்தியம்மா? எங்களுக்குலாம் ஒன்றும் வேணாம் சோறலாம். லேட்டாக கொண்டு வந்து நாங்கள் ஆக்கிட்டோம். சோறு வேணாம், ஒன்றும் வேணாம்.
இல்லைங்க அப்படி சொல்லாதீங்க. அபியாத்மாலாத்தா தான் எல்லாத்தையும் அங்கே உட்காந்து லிஸ்ட்டை சரி பார்த்து ஒவ்வொருத்தருக்கும் கொடுத்து விட்டுட்டு ஈரோ. அவ போய் தான் உதவியாக இருக்குது. நாங்கள் தான் எல்லா வீட்டும் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கிறோம். இந்த தெருவுக்கு வந்தோன்னா முதல்ல உங்கள் வீட்டுக்கு தான் தந்தோங்க, வாங்கிக்கோங்க.
அவ அந்த மொழி பொண்ணு அங்கே உட்காந்து என்ன கிழிச்சிட்டீங்களா? மாமி மேலே கொடுத்து விடுவான்னு அடிக்கிறா. ஊருக்கெல்லாம் லிஸ்ட் எப்படி என்ன செய்யும்? இவ்வளோ லேட்டாக சோதை கொண்டு வந்தா நாங்கள் எவ்வளோ பண்ணுவோம்? பார்த்து உட்காந்து சோறு இங்கே மனுஷன் நேரம் கழித்தா ரெண்டு வாய் சோத்தை விட்டு கொண்டா வழி இல்லை. மிச்சம் கிடந்த சோதையை அள்ளிட்டு வந்தியாடி.
அஸ்தக்ஃபிருல்லாஹ், அப்படி சொல்லாதீங்க. மிச்சம் கொண்டத சோத்தை நாங்கள் ஏன் நல்லாவே கொண்டு வர போகிறோம்? இது வாளியில் சூடு கூட ஆறையில் பாருங்க. நாங்கள் லேட்டாக கொண்டு வந்துக்கிறோம். நேரத்தோடய வந்துட்டோமே. மழை நேரம் வேற, குடுகுடுன்னு வேக வேகமாக போத்தி விட்டுட்டு இருக்கிறோம். சோறு கூட சோத்துல சூடு கூட ஆறையில் பாருங்க.
ஆமாப்பா, வீட்டுக்குள்ள லைட்டே போட்டாச்சு, அந்த அளவு இருட்டிட்டு இப்போ வந்து கொண்டு வந்துக்கிறாளு. நான் கொண்டு வந்து நேரம் காணாமா ஒரே ஒரு வாளியை தூக்கிட்டு வந்து வானமா எங்களுக்கெல்லாம். நாங்களே 3-4 பேர் இருக்கிறோம்.
வச்சு பத்தியா வாயை சமாளிக்க முடியலன்னா அபியத்மா நம்மளை தள்ளி விட்டுட்டோம். இல்லைன்னா அவளே அழகா வந்து கொடுத்திக்கலாமே. அம்மாடி முடியலம்மா. மழை நேரம் இருட்டாகிது, வீட்டுக்குள்ளே லைட்டு போட்டோம். அதுக்கு நான் மாறிப்பா வீட்டு என்ன கற்று கத்துறோம்? தப்பா எடுத்துக்காதீங்க. என்ன இருந்தாலும் நம்மளா தாய் பிள்ளைகள் வாங்கிக்கோங்க. என் மாளுக்கு உங்கள் துவா தான் வேணும். உங்களை மாதிரி பெரிய ஆட்கள்கிட்ட துவா. இது என்னது குரு குருன்னு இறையுது? எப்படி ஃபோன் அடிக்கிறா? ஏய் இவ சம்மந்தி ஃபோன் அடிக்கிறா, என்ன வைக்கும்? ஹலோ அப்படியா? 10 வாளி தேவைப்படுதோ? நான் மச்சிட்டு சொல்கிறேன், அவ கொடுத்து விட்டுருவா. காணையிலையோ? சரி சரி, கொடுத்து விட்றோம். சரிங்க, அஸ்ஸலாமு அலைக்கும். ஏ மச்சி, என்ன சொல்லுங்க காக்கா நாட்டியே. இல்லை, உன் சம்மந்தி வீட்லேருந்து ஃபோன் போட்டோ, 10 வாளி தேவைப்படுதான் எக்ஸ்ட்ரா. சரி, வீட்டில் அபியத் மலை தேய்ப்பால அவட்ட 10 வாளி கொடுத்து விட சொல்லுவேன். ஆ இது இது அவ்வளோ தான் அடிச்சிட்டீங்கிறேன். ஹலோ அபியத் மலத்தா. ஆ டே என்ன சொல்லுங்க. ஏங்க, இந்த ரம்லாட மாமி வீட்டுக்கு ஒரு 10 வாளி சோத்த மட்டும் யார்ட்டையாவது கொடுத்து விட்ருங்களேன். அடி இங்கே யாரடி இருக்கிறா? என்கிட்ட வந்து கொடுத்து விடுங்கன்னு சொல்றியே. நீங்களும் தான் யாராவது வந்து வாங்கிட்டு போகணும். நான் இப்போ வீட்டை பூட்டிட்டு கிளம்புனான்னு வையேன், அதுக்கப்புறம் வேற யாராவது அவளை இவ்வளோ நெட்டச்சியே எவ்வளோ சோறு எடுக்க வந்தானா வீட்டில் ஆள் நிற்காது பார்த்துக்கோ. ரம்லாட வாப்பா யாராவது இருந்தால் கொடுத்து விட சொல்லுங்களேன். ஆ நீ சொல்றது நல்லா தான் விளங்குது. ஓ மாப்பிள்ளை கூறாட்டமே எங்கே போனான்னே தெரியலடி. சோத்து வாளின்னு கொடுத்து விட சொன்னீங்க, வாங்கிட்டு போனாரே போக்குதான் வரவே இல்லை. ஏங்க உங்க மச்சி மாமன் நிப்பானே, அவன்கிட்ட கொடுத்து விடுங்களேன். ஆ இப்போ சொன்னியே சரியான யோசனை. அவன் இங்கத்தான் செய்யறான், கண்டிப்பாக போவான். அவன்கிட்ட நான் கொடுத்து விட்றேன். சரியா? வேற என்ன, வேற ஒன்றும் இல்லையே. உன் மாமி சோத்தை வாங்க மாட்டேங்கிறோன்னு சொல்லுங்க. அபியத்மாத்தா அவங்க மாமி சோறு வாங்காம ரொம்ப பிகு பண்ணிட்டு இருக்கிறோம். நீ சொல்லுவா, அபியத்மா வர்றப்போ ஒரு வாளி சோத்தை எடுத்துட்டு வருவாமா, இங்க சோத்தை வாங்கிக்கோங்க, அப்படி இல்லைன்னா இதை கொண்டு போயிடுறேன், அவன் வரப்பவே கொண்டு வருவான்னு சொல்லிடுங்க. அப்ப தன்னாடி கிளவி வாங்குவா. ஆ சரி சரி சரி, அப்படி சொல்லிடுறோம். எல்லா ஆட்டமும் இன்னொரு வாளி சோத்துக்கு தான். அதுதான் இந்த வார்த்தை வந்துக்கிட்டீங்கிறா, அதை நான் வாரப்போ கொண்டு வரேன்னு சொல்லிடு. ரைட் ஓகே அபியத்மா அக்கா, நீங்கள் கொடுத்து விட்டுருங்க சோத்தை மட்டும். என்னங்க அபியத் மாத்தா சொன்னா பேசாம நீ அவ வரப்ப சோறு ஒரு வாளி கொண்டு வருவாளாம், அப்ப வேணா ராத்திரி சாப்பிட்டுக்கோங்க. என்ன சரி, இந்த வாளியை நாங்க கொண்டு போயிடுறோம். அபியத்மா கொண்டு வரவா ராத்திரி அவருக்குள்ள விரிஞ்சு விளக்கத்தி கியாமத்து நாள் வந்துடும். ஏ வச்சுட்டு போங்க, நான் அப்புறமா போட்டு தின்னு தர்றேன். இல்ல ஆக்கிட்டுன்னு சொன்னீங்களே, பாவம் வீணா போயிடக்கூடாதே, அதான் ராத்திரி வரப்ப அவ கொண்டு வரேன் அசருக்குன்னு சொன்னான். ராத்திரி வச்சுக்கிடுவீங்களான்னு பார்த்தேன். ஆ அவ வரப்ப அவ கொண்டு வந்துக்கிட்டு அது விடிஞ்சு போயிடும். நீ அதை வச்சுட்டு போமா, எங்களுக்கு தேவைப்படுது. பேர வேற வருவான், எல்லாரும் ஒன்றா சாப்பிட்டுக்குருவோம். இன்னும் ஒத்த ரோசா வாங்கிட்டோ இப்படி பச்சி வாய முடு, வாய்க்குள்ள ஈ பூந்துறாவன். எல்லாம் வியத்மால தர ஐடியா தான். வா நிறைய கட்ட அடுத்த வீட்டுக்கு போவோம். அஜிஞ்சிக்கா வா போலாம். தம்பி இம்தியாசு கொஞ்சம் கொஞ்சம் சோத்தை கொடுத்துருமா, நல்லா இருப்பா. நம்மளால மாமி உடிக்கிறது பத்தியா அங்கதான்.
ஆ ஓகே, நான் கொண்டு போறேன்.
அட பாப்பா 10 வாளி கொண்டு போகணும். ஆட்டோ எதுவும் பிடிச்சிட்டு போமா, இல்லைன்னா உங்க அம்மா வச்சு வைக்க மாட்டேன் என்ன.
ஆ நான் பாத்துக்கிறேன். என் ஃப்ரெண்டோட பைக் இருக்குது, நான் அதுல சேர்த்து வச்சு கொண்டு போயிடுறேன்.
அட பாப்பா வாளி பத்திரம், நீ கீழே கீழே போட்டுறாதம்மா, நல்லா இருப்பா. இப்போ ஆட்டோ கூட பிடிச்சிக்கோ, இல்லை வண்டி ஏதாவது இருந்தா பிடிச்சிக்கோமா, பைக்ல போவாதே.
நான் பாத்துக்கிறேன் மாமி.
ஏன் தொட்ட கோழி மாதிரி அங்கனே இங்கனே இந்த பையன் சுத்தி இருக்கிறான். கம்மாக்காரி என்னையும் செருப்பு பிய பிய அடிப்பா அப்படியே அனுப்பிட்டு தெரிஞ்சா.
அடி ஜெயித்தோன இரிய, நான் போய் கொடுக்குறேன்டி இந்த வீட்டுக்காச்சும். எல்லா வீட்டுக்கும் நான் போறேன் நான் போறேன், நீ தான் ஓடுறா.
அடி தோழி நில்லு, நீ ஆட்டோக்குள்ள அவ்வளவு சோத்த வாளி இருக்குது, கழுவ போயிடாமே. நீ அங்க நின்று பாத்துக்கோ, நான் போறேன், நீ அங்க நின்றுக்கம்மா.
இவன் என்ன ஒரு வீட்டுக்கு நம்மளை கொடுக்க விடாம எல்லாத்தையும் ஆட்டோல நின்று பாத்துக்கோ, ஆட்டோ கிட்ட நின்று பாத்துக்கோன்னு ஒவ்வொரு வீட்டுக்கும் இவ தான் உள்ள உள்ள போய் கொடுத்துக்கிட்டீங்களா. இவன் என்ன அவ்வளோ நல்லவளா?
அடி சீக்கிரம் வா, நேரமாவது அடுத்தடுத்த வீட்டுக்கு போவானாமா.
தெரியாமல நான் உள்ள போய் போய் கொடுத்துக்கிட்டே இருக்கிறேன். என்னை பத்தி என்ன நினைச்சுக்கிட்டா? இடி கறி பாக்கெட்டை திறந்து வாயில கொஞ்சம் போட்டுக்கிறேன், கையில கொஞ்சம் அள்ளி வச்சுக்கிறேன், பாக்கெட்டை இடுப்புலயே தொங்க விட்டுட்டு வந்திக்கிறேன். அதுக்குத்தான். கலரிக்கறி வாசனையே வாசனை தான். என்ன ருசியாக்கணும், திங்கவே அவன் நல்லா இருக்குமா. ஆ இளங்கரியால போட்டுக்கிறா. மூளை முள்ளு வேற கிடக்குது. நல்லா இருக்குதுமா. இந்த பாக்கெட்ல நிறைய கிடக்குதே. இவ்வளோ கறி என்ன அளவுக்கு இவ்வளவுக்கு? 2-3 பேர் தானே கிடக்குறாள்வோ. அள்ளி நம்ம நம்ம பாவடைக்குள்ள ஒரு பாக்கெட் வச்சுக்கிறோமே, அதுக்குள்ள போட்டு கட்டி வச்சுக்கிருவோம். லாத்தா லாத்தா களறி சோறு போட்டி சோறு வந்துக்குது.
அடி ஜெயித்தோம் நேரம் காணாத அடுத்த வீட்டுக்கு போவானாமா. அடி தட்டி கொடுத்துட்டு வரவாடி இவ்வளோ நேரம்.
வந்துட்டேன் தோழி, அவசரப்படாதே. இடி இடி.
அடியா கட்டி வச்ச சோத்தை தானடி கொடுக்க போறா, ஏன் இவ்வளோ நேரம்? சோத்தை எங்கேயோ அங்கதான் உட்காந்து பொட்டலம் போட்டு கொடுக்குற மாதிரி நேரமாகிட்டீங்களா?
அஸ்ஸலாமு அலைக்கும் மாமி.
ஆ அலைக்கும் ஸ்லாம். யாரும்மா தம்பி நீ?
இது சோறு கொடுத்து விட்டோம், ரம்லா அத்தா வீட்டில் அங்கேருந்து கொடுத்து விட்டாங்க.
அப்படியா? வீட்ல ஆம்பளை பிள்ளை இருக்குதே, தெரியவே செய்யாத எவ்வளோ நாளா?
இல்லை, இந்த ஹபீப் ஃபாத்மா மாமி இருக்கிறோம்ல, அவளோட மச்சி மகானா.
ஆ சரி சரி சரி. ஆ அவ கூட வந்தியே, இவ கூட என்ன துபாயிலேருந்து ஒன்றா வந்தியே அந்த பையனும். சரிம்மா சரி சரி வாங்க.
ஆமாம், அந்த சோறு கேட்டிங்கன்னு சொல்லிட்டு 10 வாளி கொடுத்து விட்ருக்காங்க.
சரிம்மா உள்ள வாங்க, ஏதாவது குடிச்சிட்டு போங்களேன்.
கொஞ்சம் ஐஸ் வாட்டர் இருந்தால் கொடுங்களேன்.
அலைமா கொஞ்சம் ஐஸ் தண்ணி எடுத்துட்டு வாமா. ஆ சரிம்மா. தம்பி உட்காருங்க.
நாளைக்கு நம்ம தான் இந்த வீட்டுக்கு வர போகிறோம். நல்லா தான் கட்டியிருக்காங்க.
அடியா சோறு வந்துட்டா. மாடி எத்தனை எவ்வளோ நேரம் எதிர்பார்த்துட்டீங்க? 1 2 3 4 5 6 என்ன 9 வாளியா 10 வாளியா தான் இருக்குது? என்ன வைதா மச்சி, நீ எதனா 10 வாளி தான் வேணும்னு கேட்டியோ? அதான் 10 வாளி கேட்டேன். ஆ 10 வாளியா கேட்டேன்? 10 வாளி நன்றி காணும். அடியா ஒரு 25 வாளி கேட்க மாட்டியா எக்ஸ்ட்ரா? பின்னாலே 10 வாளி நான் சொல்லலடி, 20 30 வாளி கிட்ட கேட்ட மாதிரி நினைவிதோ. எப்படி காணும் எவ்வளோ பேர் கொடுக்கோ? மச்சி இது தாராளங்க, கொடுத்து விட்டாச்சு நிறைய பேருக்கு. அடியா சாஜிதா ஓ 2 வாளி கட்டிண்டா, நீ பைத்தியமா? நீ அவங்களுக்கு கொடுத்து விடாம பேச்சா பேசிக்கிட்டீங்களா? கேளு ஓட ஒரு 15 வாளி. இந்தாங்க தண்ணி குடிங்க.
என்ன இளநி மாதிரி இருக்குது?
இல்லையே தண்ணி தானே கொண்டு வந்தேன்.
உங்க கையால குடிச்சா தண்ணி கூட இளநி மாதிரி இனிக்குதுல்ல.
இச்சனவே 15 வாளி வந்து ஆகணும். கேட்டு விடுறியே என்ன? ஏன் தோழிமார் வீட்டுக்கெல்லாம் கொடுத்து விட வேணாமா? பைத்தியமா உன் இஷ்டத்துக்கு தான் தலையிருப்பியோ? வைதா மாமி நல்லா இருப்பியோ, போதுங்கோ இருக்கிறது. ஆ அப்படிலாம் யாரையும் வற்புறுத்திலாம் எதுவும் வாங்கக்கூடாதுங்க. அப்படி அடுத்த கண்ணீர்லாம் வாங்குறது நல்லாவாங்க இருக்கும். அப்படிலாம் பண்ணக்கூடாது மாமி. நமக்கு தேவைன்னா நம்ம ஆக்கி கொடுத்துக்கிற வேண்டியதான் எல்லாத்துக்கும்.
ஆமாடியா, தாட்டி ஓட்டி தன்னாக்கள் விந்தா வந்துட்டா. மாப்பிளையும் கொடுத்துட்டு கொண்டு போய் சோத்தையும் ஆக்கி கொடுக்க வேண்டியதா எல்லாத்துக்கும். இதான் வேலை எங்களுக்கு. ஆ, நீ பேசாதேடி. அடி, நீ 15 வாளி கேப்பிய மாட்டியா? மாமி கத்தாதீங்க, உங்க அழகாவா இது. ஏற்கனவே 10 வாளி கேட்டியோம்மா, கேட்டால் வந்துட்டு இருக்கிறத அட்ஜஸ்ட் பண்ணி கொடுத்து விடுவோம் மாமி. அதுக்கப்புறம் நம்ம வலிமா விருந்து வைப்போம்ல, அப்போ வேணால் யாருக்கு தேவையோ அவளுக்கெல்லாம் கொடுத்துக்கலாம் மாமி, கரெக்டாக இருக்கும். ஆ, அதெல்லாம் முடியாது முடியாது. அதான் அந்த நேரத்தில் கொடுக்குறதுல இது நம்ம உரிமடியே, இதெல்லாம் விடக்கூடாது. ஒரு உருப்படாத இல்ல இரியா. மாமி நான் ஐடியா சொல்கிறேன். கொஞ்சமாக வந்துக்குதுன்னா ரொம்ப க்ளோஸான ஆட்களுக்கு மட்டும் இப்போ கொடுத்து விட்டு சோறை மிச்சம் எல்லாத்துக்கும் நம்ம ஹல்வா டப்பா, சீப்பனி வெள்ளரியும் இன்னும் நிறைய பண்டெல்லாம் வந்துருக்குதுல்ல, அதெல்லாம் நம்ம ஷேர் பண்ணி கொடுத்து விடுவோம்.
ச்சே, யாழ் எவ்வளோ அழகா பேசுறாள். வாவ்.
அடே, இப்போ 15 வாளி தேவைப்படுது, இச்சனா வந்து ஆகணும். கேப்பியா மாட்டியா? கேட்க மாட்டேன். என்னடி உங்க அம்மா பொசுக்குன்னு ஏத்து பேசிட்டா? கரெக்டாக தானே மாமி சொல்கிறேன் அம்மா.
என்ன தெரிகிறது? இல்ல மச்சான், யாழ் எவ்வளோ அழகா பேசுறாள்ல. ஓ, இது உன் ஆளா? நீ எல்லாம் ஒரு ஆளு, உனக்கு ஒரு ஆளு, 10 ரூபா தாளு. இந்த கிறுக்கு இங்க எங்க வந்தான்? ஹலிமா உள்ளே ஜாவ்.
தான் வந்துட்டா மூளைச்சூடு. உமாக்கு இப்போ தான் போவடிச்சுது, மவனுக்கு எப்போ அடிக்க போதோ தெரில.
ச்சே, வடை போச்சே. வடை போவும். இன்னும் கொஞ்ச நேரம் நீ இங்க இருந்தனா உன் மான மரியாதை எல்லாம் கப்பல் ஏறி உங்க வீட்டுக்கு போகும்.
சாஜிதா, இந்தா சம்மந்தி வீட்லேருந்து பௌத்தி சோறு வந்துச்சு. என்ன ஹமீதா இது? சோறு கொண்டு வரேன்னா ஃபர்ஸ்டே சொல்லணும், இன்னைக்கு நாங்கள் சோறு தரோம் அப்படின்ட்டு. சொல்லாமல் இருந்தா இவ்வளோ நேரம் ஆகுது. எனக்கு என்ன தெரியும்? நாங்களும் சோறாக்கி சாப்பிடவும் செஞ்சிட்டோம். அடி இல்லை, வைதா மச்சிட்டு நீ ஃபோன் போட்டு கேட்க தானே செஞ்சா? கொஞ்சம் சோறு வர லேட் ஆயிட்டுமா வீட்டிலேருந்து, அதான். அது சரிம்மா, தெரிஞ்சுக்கிட்டு தான் வந்துக்கிறீங்களோ? அப்போ நீங்கள் காலையிலேயே முதலே சொல்லியிருக்கணும் சோறு கொண்டு வரோன்ட்டு. ஒரு வார்த்தை சொல்லலை, இவ்வளோ லேட்டாக வர்றீங்க. சரிடி, சிறப்பாக வாங்கிக்க, அதுக்கு என்ன, தோழி தானடி, நீனே புரிஞ்சுக்காட்டா யார் புரிஞ்சுப்பா? ஆ போமா, எங்கள் பக்கத்து முடுக்குக்கெல்லாம் அப்படியே வந்துட்டு அவளுக்கெல்லாம் அழகான நீல கலர் வாளி, பிஸ்தா பச்சை கலர் வாளி எல்லாம் அழகழகாக கொடுத்துக்கிறோம். நீ இது என்ன அடிக்கிற மஞ்சள் கலரில் கொண்டு வந்துக்கிற வாளியே? அடி என்ன தர்றாலோ அதானே தர முடியும். இது ஒன்றா வந்துச்சு, அதனால இதை தந்து விட்டுக்கிறேன். ஆமாம், தர்றது ஒரு வாளி, அதையே நல்ல கலர் வாளியாக தராமல் இந்த மாதிரி இத்து போன கலர் வாளியமாக தள்ளி விடாலுமா? அவ வேண்டப்பட்டவளுக்கு நல்லதை கொடுப்பாளு போல. அடி நீ எனக்கு வேண்டப்பட்டவை இல்லையா? அது வர்ற வாளியை தானே தர முடியும். ஆளாளுக்கு எனக்கு அந்த கலர் தான் வேணும் இந்த கலர் தான் வேணும்னு நாங்கள் எனக்கு போவோம் வச்சு தான் அடிக்கணும். அது சரி, சரிம்மா. சரி சரப்ப பிள்ளைகள ஹக்கில் துவா செய் என்னம்மா? ம் ம் செய்யும் செய்யும். துவா செய்யின்னு சொன்னால் 4 வார்த்தையாவது துவா செய்யணும், மனசுக்குள்ளேயாவது துவா செய்யணும். ங்கிற அல்ல தவிர மட்டையில வாயில ஒருத்தியும் துவா வரமாட்டேங்குதே, என்ன தெரியல போலக்குதுமா. சி, இது என்ன ஆட்களம்.
முள்ளாவா கிடந்துச்சு? அப்படியா? நல்ல நல்ல கறியெல்லாங்க போட்டேன். ஈரெல்லாம் போட்டுருந்தேனா இல்லையா? அப்படியா? தெரியலையே, அது நம்ம எல்லாம் கலந்து தானே போடுறோம், அதனால ஒன்று ரெண்டு மிஸ் ஆகிக்கும். சரி சரி, ஒன்றும் நினச்சிக்காதீங்க என்ன. ஆமாம், எல்லாம் நம்ம தாய் பிள்ளை தானே, அதுதான், அதனால தான் சொல்லிக்கிறியா, புரியுது எனக்கு. ஆமாம், சரிங்க, அஸ்ஸலாமு அலைக்கும். அடியே என்னடி மச்சி இப்படி சொல்லிட்டோம்? ஈரல் மூளை முள்ளு எல்லாம் போட்ட மாட்டியே இவளுக்கு. நமக்கு அம்மா வீட்டுக்கு என்னடி அவ சொல்கிறோம், ஒன்றும் இல்லையே, என்ன வெறும் முள்ளா கிடக்குது எல்லாம் அப்படின்ட்டு. என்னடி? அடே அவளுக்கு யாரு கொண்டு கொடுத்தா? நீங்களும் இல்ல, அவ நெட்டச்சியும் ஜெய்தூனும் போனாளுவோ, அவள் தான் கொடுத்துக்கிறாளுவோ. அடியா ஜெய்தூனை நம்பியாடியே ஒரு மனசையும் அனுப்புவியோ நீங்க? போங்கம்மா, ரொம்ப அழகாத்தான் இருக்குது. ஃபோனை போட்டு சொல்லு, நெட்டச்சிட்ட சொல்லு, இன்னும் ஈக்கிற ஆளுகளுக்கும் மிச்சத்தையும் வாயில போட்டு வந்தா பறந்துட போறா. ஜெய்தூனை என்ன ஏதுன்னு பின்னாடி போய் கண்காணிக்க சொல்லு, அப்பதான் என்ன நிலவரம்னு தெரியும். இல்லை அசிங்கமா பேர் பார்த்துக்கோங்க. ஆமா காக்கநாட்டி, ஜெய்தூன் என்ன செய்றாங்களோ கொஞ்சம் பார்க்க சொல்லுங்களேன். ஆ இடி, நான் நெட்டச்சிக்கு ஃபோன் அடிக்கிறேன். சரிக்குமா, என்ன டேஸ்ட் ஆகுது. கலரி கறி வாசனையே வாசனை, பசியே பத்தா பறந்துரும் போல. இது வேற பசி நேரத்தில் கொண்டு பவுர விட்டா இப்பதான் திம்போம்.
அடி பாவி, சொன்னது சாதான் போல இருக்குது. டீ ஜெய்த்துனே.
அடி என்ன வைரஸ் இங்கே வந்துட்டா? ஆட்டோ கிட்ட நிக்க மாட்டியாடி, சோற பாத்துக்கிற மாட்டியா?
டியா சோறை பார்த்துக்கிற மாட்டியா, சோறை பார்த்துக்கிற மாட்டியாண்டு ஊடு ஊடா கம்ப்ளைண்ட். ஒரே முள்ளா கிடக்குது முள்ளா கிடக்குதுன்னு அத்தனை பேரும் சொல்லிட்டாலாம். அடி ஜெய்தூனை என்னான்னு போய் பாருங்க, நீங்க கொடுத்த வீட்டுல தான் அப்படிலாம் சொல்றோன்னு பார்த்தா இங்கே வந்து பார்த்தா கறி அள்ளி அள்ளி வாயில பொட்டிக்கிறேடி. அளவாடி இதை ஜெய்தூனு, உனக்கு தாண்டி ஒரு பக்கெட் சோறு தந்திக்கிறாளடி, அதை கொண்டு வீட்டுல போய் திங்க வேண்டியதானே. இப்போ என்னத்துக்கு அடுத்தோட கறியில கையை விட்றா? கெட்டு கிட்ட போயிடாது அடி, இப்படி கையை விட்டு கையை விட்டு திண்டா.
இல்ல இல்ல, இது நிறைய ஒரு உப்பிக்குதா உரப்பிக்குதா என்னங்கிறத பார்க்கறதுக்காக தின்னு பார்த்தேன். முள்ளா கிடக்குதா கறியா தான் ஈக்குதா வெந்துக்குதா என்னன்னு பார்க்க.
ஆமா வெந்திக்குதா இல்லையான்னு பார்க்க தான் உங்ககிட்ட தந்திக்கிறோம். டியா வேவாத தெரியாமையா தந்திக்கிறோடி சமயக்கார ஆட்கள்லாம் கட்டி உங்ககிட்ட வேவாத கறியே. சி உப்பு சொல்றாமா சொரைக்காக்கு உப்பு இல்லைண்டு. சரி அசிங்கமா இருக்குது ஜெய்தூன், ஏன் இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்க்குற? நீ போ, நான் போய் கொடுத்துக்கறேன். நாலஞ்சு தானே கிடக்குது, மிச்சத்தை நான் கொடுத்து நான் வீட்டுக்கு போய்க்கிறேன். நீ உன் வாளியை தூக்கிட்டு கிளம்பு, ஒரு வாளி ஈகுதுல உண்ட சோறு அதை எடுத்துட்டு கிளம்பி போய் சாப்பிடுமா. சி இப்படி அசிங்கப்படுத்தக்கூடாது. ஏன்னா ஒரு ஆள் நம்பிக்கையாக தந்தா நம்பிக்கையாக காப்பாற்றணும்.
நம்பிக்கை தும்பிக்கைன்னு தூக்கிட்டு வந்துட்டா உருப்படாத மாட்டேன். நாங்கள் 4 பேர் இருக்கிறோம். என் மாப்பிள்ளை இருக்கிறோம், அம்மா இருக்கிறோம், நான் இருக்கிறேன். காணுமா கறி முடியான்னு கறியை வச்சுக்கிட்டு வாய்க்கும் தொண்டைக்குமே காணாது, கடவா பல்லுக்கே காணாது. வந்துட்டா பேசுகிற பேச்ச பாருங்க. போ, நம்ம போவோம்.
சி இப்படிலாம் இருக்கக்கூடாதுமா. ஒரு ஆளை நம்புனா உதவி செய்யறான்ற பேர்ல அப்படியே உபத்திரமா இருக்கிறாளுமா. ஆமா நாளைக்கு அவளுக்கும் உபத்திரம் அவ தலையில வந்து விட்டியும் அப்ப தெரியும். இப்படிலாம் செய்யக்கூடாதுமா. நம்பிக்கைன்னா நம்பிக்கையே இருக்கணும் அந்த ஆட்களுக்கு. ஆகாதுமா அப்படி செய்யும். சி பார்த்துட்டு இருக்கிற மக்கள்லாம் லைக்கை போட்டு பாருங்க, அப்பதான் அடுத்தடுத்த வீடியோ சீக்கிரம் வரும் இன்ஷா அல்லாஹ்.
அதே மாதிரி organic skin care and makeup ப்ராடக்ட்ஸ்லாம் sales பண்ணுறோம். இப்போ வெட்டிங் சீசன்னால நிறைய ஃப்ரீ கிஃப்ட்ஸ் கொடுக்குறோம். அது மாதிரி சாக்லேட்ஸ் எல்லாமே வச்சு கொடுத்துட்டு இருக்கிறோம். ஸோ மிஸ் பண்ணாமல் யார் யார் வாங்கணுமோ எல்லாரும் வாங்கிக்கோங்க. ஏற்கனவே நம்மக்கிட்ட ஆர்டர் பண்ணோம்லாம், நாங்கள்லாம் ஏற்கனவே வாங்கணுமே நீங்கள் நினைக்கலாம். நீங்கள் நெக்ஸ்ட் ஆர்டர் பண்ணுறப்போ நீங்கள் எனக்கு ரிமைண்ட் பண்ணுங்க. நான் கண்டிப்பாக உங்களுக்கு ஃப்ரீ கிஃப்ட்ஸு, சாக்லேட்ஸ் எல்லாம் வச்சு அனுப்புகிறேன். ஸோ யார் யார் வேகமாக ஆர்டர் பண்ணணுமோ சீக்கிரமாக ஆர்டர் பண்ணுங்க. ஒரு பொருளாக இருந்தாலும் உங்கள் வீட்டுக்கே டோர் ஸ்டெப்பில் டெலிவரி பண்ணுறோம். 50% ஆஃபரில் இருக்குது. உங்களுக்கு பிடிச்சமான ப்ராடக்ட்ஸை எங்ககிட்ட ஆர்டர் பண்ணி மகிழுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம்.